ஹலோ உறவுகளே, உயிர்கள் பற்றி அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Affenpinscher என்பது பின்ஷர் வகையைச் சேர்ந்த சிறிய பொம்மை நாயின் ஒரு ஜெர்மன் இனமாகும். இப்போது பொதுவாக உலகம் முழுவதும் காணப்படுகிறது. நாய் வளர்ப்பாளர்கள் சிறந்த ஆரோக்கியமுள்ள உற்சாகமான ஒரு பொம்மை நாயை உருவாக்க ஆசைப்பட்டனர். அதன் விளைவாகவே இது உருவாக்கப்பட்டது. அஃபென்பின்ஷரை உற்பத்தி செய்வதற்காக சேர்க்கப்பட்டுள்ள சில இனங்கள் பக்ஸ், ஜெர்மன் பின்சர்கள், ஸ்க்னாசர்கள் மற்றும் சில்கி பின்சர்கள் ஆகும். ஒரு நாய் கண்காட்சியில் ஒரு பொம்மை நாய் காட்சிப்படுத்தப்பட்டது. நியூயார்க் நகரத்தில் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு நடைபெற்ற வெஸ்ட்மின்ஸ்டர் கென்னல் கிளப் நாய் கண்காட்சியில் ஐந்து வயதான அஃபென்பின்ஷர் இனமான பனானா ஜோவி டானி கஜாரி சிறந்த நிகழ்ச்சியாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டது. ஒரு அஃபென்பின்ஷர் பொதுவாக நான்கு முதல் ஆறு கிலோகிராம்கள் எடையும் இருபத்தைந்து முதல் முப்பது சென்டிமீட்டர் உயரமும் இருக்கும். அவர்கள் சுறுசுறுப்பாகவும் சாகசமாகவும் ஆர்வமாகவும் பிடிவாதமாகவும் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் வேடிக்கையான மற்றும் விளையாட்டுத்தனமானவர்கள். இந்த இனமானது நம்பிக்கையுடனும் கலகலப்பாகவும் குடும்ப உறுப்பினர்களிடம் பாசமாகவும் அவர்களை மிகவும் பாதுகாக்கும் வகையிலும் உள்ளது. இந்த நாய் பெரும்பாலும் அமைதியாக இருக்கும். ஆனால் அது தாக்கப்பட்டாலோ அல்லது அச்சுறுத்தப்பட்டாலோ மிகவும் கோபமாக இருக்கும். மேலும் எந்த ஆக்கிரமிப்பாளர் மீதும் பயம் காட்டாது. ஒரு ஆய்வில் இந்த இனத்தின் சராசரி ஆயுட்காலம் ஒன்பது வருடங்கள் எனக் கண்டறிந்துள்ளது. நன்றி.